அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று தை மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை துவரம்பருப்பு டப்பாவில் இந்த ஒரு பொருளை போட்டு வையுங்க, நாள்பட்ட கடனும் உடனடியாக தீரும்னு சொல்லியிருக்கேன். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இன்றைய நாள் அப்படிங்கிறது தை திருநாள். இந்த தை மாதத்துல நாம கடன் தீர்ந்து செல்வ செழிப்பு ஏற்படுத்துவதற்கு ஒரு எளிய பரிகாரத்தை செய்வோம். அதிலேயும் இந்த தை திருநாள் செவ்வாய்க்கிழமையோடு வருவது கடன் தீர்ப்பதற்கு ஒரு அற்புதமான ஒரு எளிய பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரம் செய்த உடனே இனிமே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தாமல் வாங்கிய கடனை விரைவில் திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். அதனால இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு முருகப்பெருமானை மனதார நினைத்து கொண்டு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம கடன் வாங்கிட்டு இருக்கோம். அப்படி நம்ம கடன் வாங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது எல்லா கடனையுமே விரைவிலேயே நம்மளால செலுத்த முடியுதா அப்படின்னு கேட்டா கிடையாது. ரொம்ப பேரு கடன் வாங்கிட்டு அதை திருப்பி கட்ட முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம விரும்பி வாங்கக்கூடிய கடன் கிடையாது, ஏதோ ஒரு சூழ்நிலைகள்ல நம்ம கடன் வாங்கிடுறோம். அப்ப நம்ம அந்த கடனை திருப்பி செலுத்துவதற்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே இப்ப நான் சொல்லக்கூடிய தீபங்களை வந்து ஏத்திட்டு வாங்க. அதற்கப்புறம் இந்த பரிகாரத்தையும் இன்றைய நாள் செய்யுங்க. என்ன தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னா, நம்ம வாங்கக்கூடிய கடனை முற்றிலுமே தீர்க்க வேண்டும், இனிமே கடனே நம்ம வாங்கக்கூடாது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானுக்கு துவரம்பருப்பு தீபம் ஏத்தி முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். துவரம்பருப்பு தீபம் எப்படி ஏற்ற வேண்டும்? ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அதுல வந்து துவரம்பருப்பு வச்சுக்கோங்க. பரப்பி வச்சுட்டு அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை ஏத்துங்க. இது உங்க வீட்டுல பூஜை அறையில முருகப்பெருமான் படத்திற்கு முன்பாகவே இந்த தீபத்தை தாராளமாக ஏற்றலாம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்றும் துவரம்பருப்பு தீபத்தை ஏத்துவோருக்கு பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார் முருகப்பெருமான். எடுத்த காரியத்துல வெற்றி ஆகணும். இப்ப சொந்த வீடு கட்டணும், குழந்தை வரம் வேண்டும், நல்ல வேலை கிடைக்கணும், இப்படின்னு உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாயினும் அந்த காரியத்துல நீங்க வெற்றி ஆகணும் அப்படின்னா வெற்றிலை தீபத்தை ஏற்ற வேண்டும். ஒரு பூஜைக்கு உண்டான தட்டி எடுத்துக்கோங்க. அதுல 6 வெற்றிலை எடுத்துக்கோங்க. நல்ல நுனிப்பகுதி காம்பு எல்லாம் முழுமையாக இருக்கக்கூடிய வெற்றிலையா பார்த்து எடுத்துக்கோங்க. கிளியலோ அழுகலோ இல்லாமல் ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய வெற்றிலை 6 எடுத்து ஒரு பூஜைக்கு உண்டான தட்டுல வச்சுட்டு ஒவ்வொரு வெற்றிலை மேலேயும் ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை நீங்க ஏத்துங்க.
இது வந்து உங்களை எடுத்த காரியத்தில் வெற்றி அடைய வைக்கக்கூடியது, வெற்றியை குறிக்கக்கூடியது தான் இந்த வெற்றிலை தீபம். அதனால கண்டிப்பா இந்த இரண்டு தீபத்தையுமே உங்களுக்கு எது வேணுமோ அதற்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் துவரம்பருப்பு தீபம் இல்லைன்னா வெற்றிலை தீபம், இது இரண்டில் நீங்க எது வேணாலும் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம்.
அதே மாதிரி இன்று தை திருநாள் இல்லைங்களா? எப்பவுமே தை திருநாள் அன்று கடன் தீர்ந்து செல்வ செழிப்பு ஏற்படுத்துவதற்கு இந்த பரிகாரத்தை செய்வோம். இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு தை திருநாள் வருகிறது. காலையில எல்லாருமே பொங்கல் வச்சு ரொம்ப பெருசா நம்ம வழிபாடுகள் அனைத்தையுமே முடிச்சிருப்போம். அப்ப இரவு நேரத்துல வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே நம்ம எல்லாருக்குமே வசதியாக இருக்கும். அப்ப இரவு நேரத்துல வரக்கூடிய இந்த செவ்வாய் ஹோரை நேரத்தை யாருமே தவற விட்டுறாதீங்க. அந்த நேரத்துல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். கடன் நாள்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம், இல்லை நாங்கள் வாங்கின கடனுக்கு மேலே, அதாவது அசலுக்கு மேலே வட்டி கட்டிட்டோம், ஆனாலும் எங்களால் அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியல அப்படிங்கிற பிரச்சனையில இருக்கிறவங்களாக இருக்கட்டும், இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுடைய கடன் முழுவதும் தீர்ந்துவிடும். என்ன செய்ய வேண்டும்? உங்க சமையல் அறையில் இருக்கக்கூடிய துவரம்பருப்பு டப்பா இருக்குது இல்லைங்களா, அதுல வந்து 6 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. ஒரு 5 ரூபாய், ஒரு 1 ரூபாய் அப்படி எடுத்துக்க கூடாது. 6மே 1 ரூபாய் நாணயமாக இருக்க வேண்டும். இப்போ காலையில நீங்க பொங்க வச்சிருப்பீங்க இல்லைங்களா, அதுல மஞ்சள் இருக்கும். அந்த மஞ்சளையும் ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது இரண்டையுமே உங்க வீட்டு துவரம்பருப்பு டப்பால போட்டு வச்சிருங்க. இது வந்து ஒரு மாசத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இதுல இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே கெட்டு போகாது. இப்போ இதுல நீங்க அந்த நாணயத்தையும் மஞ்சளையும் போட்டு வச்சிருக்கிறது உங்க உறவினர்களுக்கோ இல்ல அக்கம் பக்கத்தினருக்கோ நீங்க தெரியப்படுத்தக்கூடாது. உங்க வீட்டுல வந்து பார்க்கவும் கூடாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் கடன் தீர்ப்பதற்கு இந்த மாதிரி ஒரு எளிய பரிகாரத்தை செய்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்க பலன் அடைவதற்கு முன்பாக சொல்லும் பொழுது அது அந்த பரிகாரம் உங்களுக்கு வேலை செய்யாமல் போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த பரிகாரத்தை நான் செஞ்சிட்ருக்கிறேன், கடன் தீர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாமே தவிர, இதை நான் செஞ்சிட்ருக்கிறேன் எனக்கு எப்படி பலன் தருதுன்னு பார்ப்போம் அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ ஃபேமிலிக்கிட்டேயோ, ஃபேமிலின்னு மீன்ஸ் நான் சொல்கிறது பத்தை மாமா சித்தி அந்த மாதிரி உறவினர்கள்கிட்ட சொல்லக்கூடாது. இப்போ நான் இருக்கிறேன்னா என்னோட ஹஸ்பண்ட் என்னுடைய குழந்தைகள் இருக்கிறாங்க, நாங்கள் எல்லாரும் ஒரே வீட்டில் தான் இருக்கிறோம் அப்படின்றது தெரிகிறப்ப பிரச்சனை கிடையாது. சரி, இதை அப்படியே வச்சுட்டு ஒரு மாதம், ஏன்னா அந்த தை மாதம் வந்து நம்மளுக்கு தைப்பூசம் வரும். ஆக தைப்பூசமெல்லாம் முடிந்து மாசி மாதத்தில் இந்த துவரம் பருப்பு டப்பாவில் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, 1 ரூபாய் நாணயமும் அந்த மஞ்சளும் அது ரெண்டையுமே எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று உண்டியல்ல போட்டுடுங்க.
இப்படி போடும் பொழுது நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கணும். என்னுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முற்றிலுமாக தீர வேண்டும் முருகா, நீ தான் எனக்கு வழிகாட்டணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த 1 ரூபாய் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் அந்த மஞ்சளையுமே நீங்கள் உண்டியல்ல போட்டுடுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதற்கப்புறம் வந்து நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை பார்க்கலாம். இப்படி செய்யும் பொழுது ரொம்பவே நாள்பட்ட கடனாக இருந்தாலும் கண்டிப்பாக முருகப்பெருமான் அந்த கடனை முற்றிலுமாக தீர்த்து வைப்பார். கடன் தீரணும், கர்மவினை குறையணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் எது அப்படின்னா முருகப்பெருமான். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது செவ்வரளி பூக்களை வந்து அர்ச்சனைக்கு பயன்படுத்துவது, இல்லைன்னா செவ்வரளி பூக்களில் மாலையாக கட்டி முருகப்பெருமானுக்கு சாற்றி நாம் வழிபாடு செய்வது எல்லாமே அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாருமே அதை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த செவ்வரளி பூக்கள் வந்து ரொம்பவே விசேஷமானது, முருகப்பெருமானுக்கு பிடித்தது. இப்போ கடன் தீரணுங்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாம். உங்கள் கையாலேயே செவ்வரளி பூக்கள் வாங்கிட்டு வந்து அதை ஒரு மாலையாக கட்டி நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைக்கும் முருகப்பெருமானுக்கு சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு வரும்பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை குறைவதோடு திரும்பவும் கடன் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தாமல் இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில் முன்னேறணும், ஏதாவது ஒன்று சாதிச்சு நம்மளும் வாழ்க்கையில் ஒரு முன்னுக்கு வந்து ஒரு பெரிய ஆளாக நம்மளும் இந்த சொசைட்டியில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க. கட்டாயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். முருகப்பெருமானை நம்பிக்கையோடு வழிபாடு செஞ்சுட்டு கட்டாயம் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். ஏன்னா வருடத்தில் ஒரு முறை தான் அந்த ஃப்ரெஷ் மஞ்சள் நம்மளுக்கு கிடைக்கும். அதில் செய்யும் பொழுது நம்மளுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். யாருமே தவற விட்டுறாதீங்க, தவறாமல் எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.